ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவள பீன்ஸு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, அப்புறம் பீன்ஸு, காரட்டு, அவரைக்காய் எல்லாம் போட்டு காய் பொரியல் பண்ணியாச்சு. தேங்காய்லாம் துருவி போட்டு இன்றைக்கி காலையில் இதுதான் சாப்பாடு. மத்தியானம் பாப்பாங்களுக்கு இதுதான் கட்டி கொடுத்துருக்கேன். காலையில் தோசை சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நானும் கிளம்பி கடைக்கு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா இந்த பற்ற டீ கடை. நம்ம கடையில் ஒரு சைடில் ஒரு பார்ட்டு தான். நம்ம கடையிலே சைடில் ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு டீ பட்டறை. Tea, coffee, Maggi, bread omelette இதெல்லாம் போட்டு தருவோம். பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. காலையில் ஒரு லெவன் தேர்ட்டி போலவே சரியான மழை. பெரிய மழையாக இல்லாமல் சின்ன மழை தாங்க. சாரல் ஆனால் விழுந்துக்கிட்டே இருக்குது. பெரிய மழையாக அடிச்சுட்டு நிற்காம சின்ன சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. Prayant Park தெரியுது பாருங்கள். கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆயிடுச்சு. மழை வந்து பெரிய மழையாக இல்லாமல் சின்ன மழை வந்துக்கிட்டே இருக்குது. டூரிஸ்ட் க்ரௌடே இல்லை பாருங்கள், சுத்தமாக இல்லை. இப்போ காலேஜ் ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே ஓரளவுக்கு க்ரௌடு இருக்குது. மற்ற நாள்லாம் இந்த மாதிரி தான் வெறிச்சோடி போயிருக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு கெஸ்ட்டு வரவங்களை வச்சு தான் அன்றைக்கி பொழப்பே ஓடுது. நம்ம டெய்லியுமே கடைக்கு வந்துடுவோங்க. எப்போவாவது ஏதாவது எமர்ஜென்சி ஊருக்கு எங்கேயும் போகணும் அப்படின்னா தான் லீவ் எடுத்துக்குவோம். இதுதான் பாருங்கள் நம்ம கடையோட என்ட்ரன்ஸும். சாக்லேட்ஸ்லாம் தெரியுதா? ஸ்பைசஸ் இருக்குது, சாக்லேட்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது. சாக்லேட்டில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். பெரிய கடைன்றதுனால கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அப்புறம் ஊட்டி வறுக்கி இருக்கும், ஊட்டிலேருந்து தான் வரும். ஊட்டி வறுக்கியில் கொஞ்சம் வெரைட்டி, ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்கும். சாக்லேட் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாமே வச்சுருப்போங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், அந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே இருக்குது. அது போக coffee powder, tea powder, masala tea, இஞ்சி டீ, ஏலக்காய் tea, lemon tea, green tea, filter coffee, instant coffee. அப்புறம் ட்ரை நட்ஸ் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்குது. பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ அது மாதிரி. அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா kiwi, strawberry, blueberry, cranberry, dry நெல்லி, அந்த மாதிரி நார்த்தங்காய், அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸும் வச்சுருக்கோம். இதெல்லாம் ஃபில்லிங் சாக்லேட்டு, இது ஸ்டோன் சாக்லேட்டு, ஜெம்ஸு, அடுத்து ஜெல்லி மிட்டாய், புளி மிட்டாய் இம்லின்னு சொல்லுவாங்கள்ல அது, சாக்கோ சிப்ஸ் இருக்குது. ஜெல்லிலேயே கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்குது. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.